India becomes the eighth nation to explore in atomic bomb. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மே எயிட்டீன்த் என்ன நாள்? இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி ஃபோரில் ராஜஸ்தானில் இருக்க போக்ரான் அணுகுண்டு சோதனை செய்த நாள். நைன்டீன் செவன்டி த்ரீல அதுக்கான இடங்கள் தேர்வு செஞ்சுட்டு நைன்டீன் செவன்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா இதே மே பதினெட்டாம் தேதி தான் முதல் அணுகுண்டு சோதனை செஞ்சுருக்காங்க. அந்த டைமில் இருந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி டைமில் தான் வந்து இதை செஞ்ச ஃபோட்டோஸ், இமேஜஸ்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இரண்டாம் போக்ரான் அணுகுண்டு நடந்ததை தான் வந்து நம்ம இந்தியன் டெக்னாலஜி டேவாக கொண்டாடுறோம். அந்த வீடியோ நான் இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போட்டேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மே பதினொன்றாம் தேதி நைன்டீன் நைன்டி எயிட்ல நடந்த இரண்டாம் போக்ரான் தான் வந்து இந்தியன் டெக்னாலஜி டேவா அதை நம்ம அனுசரிக்கிறோம். அதுக்கான வீடியோ மே பதினொன்றாம் தேதி நான் போட்டிருக்கேன். இந்த மே பதினெட்டு வந்து முதல் அணுகுண்டு சோதனையை செஞ்சது. இந்தியாவை பார்த்தீங்கன்னா எட்டாவது நாடாக இந்த அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. நம்ம டெக்னாலஜி டெவலப் பண்ணதுக்கு அஸ்திவாரம் போட்ட நாள்னு சொல்லலாம். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.